பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டை பறித்து இஸ்லாமியர்களுக்கு காங்கிரஸ் கட்சி அளித்ததாக பிரதமர் மோடி குற்றம் சாட்டியுள்ள நிலையில் இந்து முஸ்லிம் அரசியலே பாஜகவின் அடித்தளம் என பிரியங்கா காந்தி விமர்சித்துள்ளார்.
மக்களவைத் தேர்தலின் 4 கட்ட வாக்குப்பதிவு நிறைவடைந்த நிலையில் வரும் 20ஆம் தேதி நடைபெறவுள்ள 5ஆம் கட்ட வாக்குப்பதிவுக்காக தலைவர்கள் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டுள்ளனர். உத்தரப்பிரதேசத்தில் பரப்புரை மேற்கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி காங்கிரஸ் சமாஜ்வாதி கூட்டணி டெபாசிட் வாங்குவதே கடினம் என கூறினார். உத்தரப்பிரதேசத்தில் ஒன்றாக வாக்கு சேகரிக்கும் ராகுல் காந்தியும் அகிலேஷ் யாதவும் தென்னிந்தியாவுக்கு சென்றால் வட இந்தியர்களை தரக்குறைவாக பேசுவதாக சாடினார். தேர்தலுக்கு பிறகு உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தின் பதவி பறிக்கப்படும் என டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கூறியிருந்த நிலையில் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு யோகி ஆதித்யநாத்துடன் இணைந்து மாநிலத்தை வளர்ச்சிப் பாதையில் கொண்டு செல்வேன் என பிரதமர் குறிப்பிட்டார். தேர்தல் முடிவுகள் வெளிவந்த பின்னர் ராகுல் காந்தி சுற்றுலா சென்று விடுவார் எனவும் இந்தியா கூட்டணி உடைந்து சிதறும் எனவும் குறிப்பிட்ட பிரதமர் மோடி பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டை பறித்து இஸ்லாமியர்களுக்கு காங்கிரஸ் கட்சி அளித்ததாக குற்றம் சாட்டினார்.
इन्होंने दलितों, पिछड़ों का आरक्षण भी छीनना शुरू कर दिया है। कांग्रेस ने कर्नाटक में ओबीसी आरक्षण छीनकर मुसलमानों को दे दिया है। कांग्रेस संविधान बदलकर ये नियम देश भर में लागू करना चाहती है। ये लोग मोदी के खिलाफ वोट जिहाद की अपील कर रहे हैं।
இந்நிலையில் உத்தரப்பிரதேசத்தின் ரேபரேலியில் ராகுல் காந்திக்கு ஆதரவாக ரேபரேலி தொகுதியில் பிரியங்கா காந்தி வாகன பேரணி நடத்தினார். அப்போது பேசிய அவர், மத அரசியலில் ஈடுபட மாட்டேன் என கூறிய பிரதமர் மோடி அடுத்த நாளிலேயே இஸ்லாமியர்களை பற்றி பேசியதாக விமர்சித்துள்ளார். இந்து முஸ்லிம் அரசியல்தான் பாஜகவின் அடித்தளமாக இருக்கும் நிலையில் மத அரசியல் பேசுவதில்லை என பிரதமர் மோடி கூறுவதை எப்படி நம்புவது எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
मतलब क्या हुआ? कल कुछ कह रहे हैं, आज कुछ और कह रहे हैं, परसों कुछ और कहेंगे, तो भरोसा कैसे कर सकते हैं हम प्रधानमंत्री के लफ्जों पे? कोई वजन ही नहीं रही उनकी बातों में।
மத அரசியலை விட்டுவிட்டு பணவீக்கம், வேலையின்மை குறித்தும் விவசாயிகள், தொழிலாளர்கள் பிரச்சினை குறித்தும் பிரதமர் பேச வேண்டுமென பிரியங்கா காந்தி வலியுறுத்தினார். மேலும் 400 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறுவோம் என கூறுவதை பிரதமர் மோடி நிறுத்திவிட்டது ஏன் எனவும் பிரியங்கா காந்தி வினவினார்.
अरे उन्होंने कहा था 400 पार, अब क्यों नहीं कहते? क्या हो गया?
चार चरण हो गए, अब 400 पार खत्म। अब ये क्यों नहीं निकल रहे ये लफ्ज इनके मुंह से?
ரேபரேலியில் ராகுல் காந்தி தோற்பார் என உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறிய நிலையில் ரேபரேலியில் மட்டுமல்ல அமேதியிலும் காங்கிரஸ் வெற்றி பெறும் என பிரியங்கா காந்தி குறிப்பிட்டார்.